நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்ட விவசாயிகளுக்கு கூடுதல் தண்ணீர் வேண்டும் என சட்டசபை கூட்டத்தில் MLA os maniyan கோரிக்கை வைத்துள்ளார். அதற்கு பதிலளித்த நீர்வளத்துறை அமைச்சர் durai Murugan, காவிரி பிரச்சினை தெரிந்தும் இப்படி கேட்கலாமா என பதிலளித்துள்ளார்.
பேரவைத் தலைவர்களே வணக்கம். நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் திருவாரூர் மாவட்டத்திலும் தாளடி பயிர்கள் கிட்டத்தட்ட 1,51,000 ஏக்கர் மார்ச் மாதத்தில் தான் அறுவடைக்கு வரும். எனவே பிப்ரவரி மாதம் முழுக்க அந்த பயிர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. 2 TMC தண்ணீர் மட்டுமே விட்டிருக்கிறீர்கள். விவசாயிகள், விவசாய சங்கங்கள் எல்லோருமே மேலும் 8 TMC தண்ணீர் வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். தயவுசெய்து மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் இதை திறந்து விடுவார்களா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு உறுப்பினர் மணியத்துக்கு என்னை விட காவேரி பிரச்சனை, நீர் பிரச்சனை தெரியும். காரணம், அங்கே வாழ்கிறவர், வாழ்ந்து வருகிறவர். இப்போது இருக்கிற நீர் குடிநீருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதுவும் போய்விட்டால் நிலைமை ஏற்படும். ஆகினால் இருந்தாலும் 3 TMCகளை திறந்து விட்டிருக்கிறோம். அவர்கள் அப்போது போய்கொண்டே பயிரிட்டுக் கொண்டே இருந்தால் தண்ணீரை விட்டுக்கொண்டே இருக்க முடியாது. ஆகையினால் விரைவில் ஏதாவது மழை வரும் என்று எதிர்பார்க்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி அவர்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.